ஜுராங் பேர்ட் பார்க்ல நான் இருக்கும் பொழுது ஒரு ஈகிளுடைய ஸ்பெசிமென் பார்த்தேன். Very huge birds. பக்கத்திலேயே அதோடைய டிஸ்கிரிப்ஷன் அதை பத்தி எல்லாம் போட்டிருந்தாங்க. அதை ரக்கையை விரிச்சதுன்னா விங் ஸ்பேன் எயிட் ஃபீட், எட்டு அடி அகலம் அந்த கழுகு அப்படின்னு போட்டிருந்தாங்க. உலகத்திலேயே பெரிய பறவை, one of the largest birds. இந்த கழுகுடைய கால்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஆட்டுக்குட்டியை கூட தூக்கிறோம். இவ்வளவு பெரிய ஒரு கழுகு, கிங் ஆஃப் பேர்ட்ஸ், பறவைகளின் அரசன் இதுக்கு பேரு. இந்த கழுக அட்டாக் பண்ற ஒரே பறவை காக்கா. மத்த எந்த பறவையும் கழுகு பக்கத்துல வந்து சீண்டாது. இத பறவைகளை ஆராய்ச்சி செய்யற ஒருத்தர் சொல்றத பார்த்தேன். சில நேரம் இந்த காக்கா கழுகுடைய முதுகுல உட்கார்ந்து கழுத்தை குத்துமா. அப்ப இந்த கழுகு திரும்பி காக்காவோட சண்டை போடவே போடாது. அது பாட்டுக்கு மேல பறந்து ஏறிக்கிட்டே இருக்கும். It will just keep ascending. என்ன நடக்குமா, மேல போக போக காற்றுல உள்ள ஆக்சிஜன் குறையும். கழுகுக்கு இது பெரிய பழக்கம், அதுக்கு ஒண்ணும் திணறவே திணறாதா. ஆனா இந்த காக்காவுக்கு மூச்சு திணறி அதோடைய முதுகுல இருந்து அது கீழே குதிச்சுதான் ஆகணும். பாருங்க, வாழ்க்கையில கூட ஒரு சிலர் காக்கா மாதிரி கொத்திக்கிட்டே இருக்கலாம். ஆனா நீங்களும் நானும் கழுக போல நம்ம போக்கஸ் மேலேயே தான் இருக்கணும், உயர்வதில் தான் இருக்க வேண்டும். நம்ம உயர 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 இந்த காக்காங்களால மேல தாக்கு பிடிக்கவே முடியாது. அதனால இன்றைக்கு let us determine, நம்ம ஒரு முடிவு எடுப்போம். எப்பொழுதும் என்னுடைய ஃபோக்கஸ் மேலதான் இருக்கும். காக்காக்கள் கீழே இருக்கட்டும், ஆனா நான் மேல போய்கிட்டே இருப்பேன். May God help you. தகப்பனே, இதை பார்க்கிற ஒவ்வொருவருடைய வாழ்விலும் உம்முடைய கரம் வெளிப்படட்டும், உம்முடைய அற்புதம் வெளிப்படட்டும். கழுகை போல இவர்கள் உயர பறக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.